Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அவல் பொரி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் இன்றைக்கி மூணாவது நாள். கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அவல் பொரி இல்லாமல் எப்படி? இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாமா எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு? நான் சிம்பிளாக ஈஸியாக சொல்லித்தரேன். இது மாதிரி நம்ம உதிரியாக கூட பண்ணி சாப்பிட்லாம். வாங்க இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம்.
இது ஒரு ஸ்நாக் வெரைட்டி தான். இது சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நான் நெல் பொரி வாங்கியிருக்கேன். இது கடையிலே கிடைக்கும். அது வந்து இந்த மாதிரி நெல் நெல்லாக இருக்கும். அதை வந்து நம்ம தனியாக எடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த பொரியை நீங்கள் ஜலிச்சிங்க அப்படின்னா, இப்போ நான் ஜலிச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி கெ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். அதில் கல் மண் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த இதில் வந்திருக்கு பார்த்தீங்களா, நான் அந்த மாதிரி ஜலிச்சு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ வந்து தேங்காய் நம்ம வறுக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். வேர்க்கடலை அண்டு உடச்சக்கடலை இதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்துட்டு இதில் ஆட் பண்ணோம் அப்படின்னா வெள்ளை கரைச்சலோட சூப்பராக கார்த்திகை தீப பொரி ரெடி ஆகிடும். எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? நான் இந்த கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கரைஞ்சிட்டு வருது. இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா. ஏன்னா இதில் கல் மண் தூசி எல்லாம் இருக்கும். பேனில் கீ ஆட் பண்ணியிருக்கேன். கீ ஆட் பண்ணிவிட்டு இந்த ரோஸ்டட் பொட்டுக்கடலையை வந்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வேர்க்கடலை, அடுத்ததாக தேங்காய். சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் வறுக்கும்போது சூப்பர் அரோமா வரும். நெய்யில் வறுக்கும்போதும் அதுவும். இந்த வெள்ளைப்பாகில் நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுக்குத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, பாகு நல்லா திக்கன் ஆகிட்டே வருது. இங்கே பார்த்தீங்களா, இது மாதிரி நம்ம வெள்ளை கரைசலை தண்ணியில் போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா இது இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பாகு கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விடுங்க எல்லாத்தையும் ஒன்று சேர. இந்த பொரி வந்து கார்த்திகை மாதம்தான் சாப்பிட்ணுன்னு இல்லை. இது வந்து ஸ்நாக் வெரைட்டி ஈவினிங் டைமுக்குள்ள பண்ணி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் அந்த பொரியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வெள்ளைப்பாகு கட்டியாகிறதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம எல்லா பொரி மிக்சரையும் ஒரு பெரிய பவுலில் போட்டு இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உதிரியாக கூட சாப்பிட்லாம்.
ஸோ இங்கே பார்த்தீங்களா, நமக்கு வந்து கார்த்திகை தீப பொரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சும் சாப்பிட்லாம், இப்படி உதிரியாகவும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காம RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோட vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த vlog முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு பார்க்குறேன். Tata bye friends, bye bye.